முள்ளாங்கி துவரம்பருப்பு கூட்டு சாப்பிட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சாப்பிடவும் இது நல்லாயிருக்கும், செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல துவரம்பருப்பு எடுத்து குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நல்லா இதை மாதிரி கழுவிடுங்க. நல்லா கழுவி பாருங்கள், இது மாதிரி கழுவி நல்லா வெள்ளையாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. துவரம்பருப்பில் வெங்காயம், தக்காளி, தண்ணி தேவையான அளவு ஊற்றிருங்க. மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க. இப்போ குக்கர் போட்டு மூடிட்டு பருப்பு வெந்துச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சுருங்க. பருப்பு வெந்துச்சு. ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிருங்க. முள்ளாங்கியை தோல் சீவிடுங்க. இது மாதிரி தோல் சீவிட்டு நல்லா இதை மாதிரி அலசிடுங்க. அரிஞ்சிட்டு அலசாதீங்க. இதை மாதிரி அரியதுக்கு முன்னே அலசிடுங்க. அலசிட்டு இதை மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை எடுத்து அப்படியே குக்கரில் போட்டுருங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு. இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு தண்ணி. குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் அடித்தோன்னே இறக்கிடலாம். அவ்வளோதான், முள்ளாங்கி வெந்துருச்சு பாருங்கள். ஒரே விசில் தான். இப்போ இதை தாளிக்கலாம். தண்ணி கூட பாருங்கள் கரெக்டாக இருக்குது. நிறையவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். தீ கூட இல்லை. இப்போ தாளிக்குது கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, கறிவேப்பிலை. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. பூண்டு போட்டுருங்க நெசுக்கி. அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினோன்னு தான் கறிவேப்பிலை போடணும். வதங்கிடுச்சு, கறிவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நம்ம முள்ளாங்கி வேக வச்சோம் பாருங்க குக்கரில் ஒரே விசில் விட்டு, அதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலருங்க. பாருங்க, தண்ணியே இல்லை, கரெக்டாக வந்து பாருங்க, கொஞ்சமாக தண்ணி. இப்போ நம்ம அந்த பருப்பு எடுத்து அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா இது மாதிரி கலரி விட்ருங்க. அவ்வளோதான். 2 கொதி கொதிச்சா போதும், கூட்டு ரெடி ஆகிடும். நல்லா அந்த பருப்பை சேர்த்து கலரி விடுங்க. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். அவ்வளோதான், தண்ணி சுண்டிடுச்சா இப்போ இறக்கிடலாம். முள்ளாங்கி கூட்டு, முள்ளாங்கி துவரம்பருப்பு கூட்டு ஈஸியான முறையில் டக்குன்னு குக்கரில் போட்டு செஞ்சிடலாம்.